இப்போ இரண்டாவது ஆலயம் கிபி 70 கபூட் போய்விட்டது. மூன்றாவது ஆலயம் வரப்போகிறது. அப்போ நாம் கபூட். இருந்ததை பார்க்கவும் கிடைக்காது, வரப்போவதை பார்க்கவும் கிடைக்காது. ஓகேயா? ஆனால் புதிய ஏற்பாட்டின் ஆலயம் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு ஆலயம் இருந்தால் சரி வராது. பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் திரித்துவத்தை பற்றி பேசினாலும் அவர்களுக்கு புரியும்படி பேசவில்லை. பழைய ஏற்பாட்டிலே தான் பிதா என்கின்ற தாற்பயத்தை அவர்களுக்கு புரியும் மொழியில் அவர் சொல்லவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்கின்ற திரித்துவத்தை தேவன் புரியப்படுத்தி, அப்புறம் அது பார்த்தால் பழைய ஏற்பாட்டிலே ஆதியாகமத்திலே இருந்தே வந்திருக்கிறது என்பதையும் காண்பித்து விட்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்னும் புதிய ஏற்பாட்டிலே சில கிறிஸ்தவர்கள் திருத்துவத்தை நம்பாமல் இருக்கிறார்கள். ஐயோ பாவம், அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பது மூன்று தெய்வங்கள் அல்ல, ஒரே தேவன், ஆனால் மூன்று நபர்கள். அது எப்படி என்று நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டாம், முடியாது. நம்பினால் போதும். அப்படியானால் இப்போ நமக்கு பிதா உண்டு, குமாரன் உண்டு, பரிசுத்த ஆவியானவர் உண்டு அல்லவா? அப்போ பிதாவுக்கு ஒரு ஆலயம் வேண்டும், குமாரனுக்கு ஒரு ஆலயம் வேண்டும், பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு ஆலயம் வேண்டும். சரிதானே நான் சொல்லுவது? பரிசுத்த ஆவியானவரிலிருந்து தொடங்குவோம் என்றால் அவர்தான் நமக்கு உள்ளே இருப்பவர், நமக்கு வரங்களை கொடுப்பவர், அபிஷேகத்தை கொடுப்பவர், அவர் தான் மணவாட்டியை தயார்படுத்துகின்றவர். அவர் தயார்படுத்தி மணவாளனுக்கு பழுதற்ற மாசற்ற மணவாட்டியாய் சபையை ஒப்பு கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவரின் ஆலயம் என்னவென்று 1 கொரிந்தியர் 6:19 வருகிறது, வாசிங்க.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
இப்ப இது என்னுடைய உபதேசம் அல்ல, இது வேதத்தில் இருக்கிற வசனம். அப்பட்டமாக திட்ட தெளிவாக வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவருக்கென்று ஆலயம் இருக்கிறதா.
அது எதுவா? கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய சரீரம். அதை நீங்கள் வேண்டுமானால் ஒரு அழகாக பிரசங்கமாக பிரசங்கிகள் பிரசங்கம் செய்யுங்கள். ஒரு ஆலயத்தை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று நம் உடல்களை நாம் பராமரிக்க வேண்டும். ஒரு ஆலயம் பரிசுத்தமாய் இருப்பது போல நம்முடைய சரீரங்களை ரோமர் 12:1 படி பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் பிரசங்கம் செய்யுங்கள். நான் அதை செய்ய தேவையில்லை. நான் காட்ட விரும்புவது ஒன்றைத்தான். என்ன? பரிசுத்த ஆவியானவருக்கென்று புதிய ஏற்பாட்டில் ஒரு தனி ஆலயம் உண்டு. அந்த தனி ஆலயம் தான் கிறிஸ்தவர்களுடைய உடல்கள், சரீரங்கள். இது வசனத்திலே இருக்கிறது. அடுத்தது இயேசுவினுடைய ஆலயத்தை பார்ப்போம். மத்தேயு 18வது அதிகாரம் 20வது வசனம். மத்தேயு 18வது அதிகாரம் 20வது வசனம்.
ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார்.
பாருங்கள், இதை அவர் யூதர்களுக்கு பேசும் பொழுது அவர்களுக்கு அது புரிந்தது. வேத காலத்திலே நடுவிலே இருக்கிறவர் தான் தலைவர். புரிகிறதா? இப்போ இன்று ஓரத்திலே இருந்து பிரசங்கிக்கிறோம். ஆனால் வேத காலத்திலே யாராவது பேச்சு கொடுத்தால் சுற்றிலும் இருந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அந்த நடுவிலே இருக்கிறவர்கள் தான் தலைவர்கள். இப்போ பாக்ஸிங் மேட்ச், ரெஸ்லிங் மேட்ச் இவற்றை நீங்கள் பார்த்தால் அந்த விளையாட்டுகள் நடுவிலே நடக்கும், சூழ இருந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். ரோமன் தியேட்டர்களை நீங்கள் பார்த்தால் ஆம்பி தியேட்டர்ஸ், ரோமாபுரியில் இருக்கிற ஆம்பி தியேட்டர் மற்றும் ரோமாபுரியினுடைய பல தியேட்டர்கள், அந்த திறந்த வெளி அரங்குகள் அநேக நாடுகளிலே உண்டு. அவையெல்லாம் இப்படி சுற்றி கட்டப்பட்டிருக்கும். நடுவிலே தான் விஷயங்கள் நடக்கும். அப்போ நடுவிலே இருப்பவர் யார்? தலைவர். எங்கே 2 பேராவது 3 பேராவது, 20 பேராவது 30 பேராவது அல்ல, 200 பேராவது 300 பேராவது அல்ல, 2000 பேராவது 3000 பேராவது அல்ல, 2 பேராவது 3 பேராவது என் நாமத்திலே கூடி இருக்கும் போது அங்கே அவர்கள் நடுவில் தலைவராக நான் வீற்றிருப்பேன் என்று யார் சொல்லுகிறார்? பிதாவா? இல்லை. பரிசுத்த ஆவியானவரா? இல்லை, இயேசுவானவர். அப்போ 2 3 பேர் கூடுவதை எபிரேய மொழியிலே சொல்லுங்கள் க்னெசெட், கிரேக்க மொழியிலே சொல்லுங்கள் சுனோகோகே, ஆங்கிலத்திலே சொல்லுங்கள் சினகாக், தமிழிலே சொல்லுங்கள் ஜெப ஆலயம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம் நமது சரீரம். ஒவ்வொருவருடைய சரீரமும் ஒரு ஒரு ஆலயம். பரிசுத்த ஆவியானவரின் ஆலயங்கள் இரண்டாவது மூன்றாவது சேருவது இயேசுவானவரின் ஆலயம். ஓகே, இப்போ 1 கொரிந்தியர் 3:16 வாசியுங்கள்.
நீங்கள் பன்மையிலே, நீங்கள், நீ அல்ல, நீங்கள்
தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
இந்த இடத்திலே தேவன் என்று குறிப்பிடப்படுபவர் பவுலடியாரால் யார்? இயேசுவா, பரிசுத்தாவியானவரா, பிதாவா? பிதா. அப்போ பிதாவினுடைய ஆலயம் எது? யாரை பார்த்து பேசுகிறார்? கொரிந்துவிலே இருக்கின்ற சபையை பார்த்து நீங்கள் என்கிறார். அப்ப இந்த இடத்துல வருகிற நீங்கள் யார்? சபை. கிரேக்க மொழியிலே எக் கிளேசியா. எக் என்றால் என்ன? வெளியே. கிளேசியா வந்து ஒன்று சேருவது. புரிகிறதா? கவனிங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம் ஒவ்வொரு தனி கிறிஸ்தவனுடைய சரீரம். அந்த இயேசுவின் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயங்கள் 2 அல்லது 3 இயேசுவின் நாமத்திலே கூடுவது ஜெப ஆலயம், இயேசுவின் ஆலயம். அதுதான் வீட்டு கூட்டம், குட்டி குட்டி ஜெப கூட்டம், பெண்கள் கூட்டமாக ஒரு பெண்கள் கூட்டம் நடத்துகிறார்களே, அது ஒரு பெண்கள் க்னெசெட், பெண்கள் ஜெப ஆலயம், விமென்ஸ் சினகாக். வாலிபர்கள் கூட்டமாக ஒரு ஆராதனை நடத்துகிறார்களே, அது வாலிபர்களுடைய க்னெசெட். ஒரு உபவாச கூட்டம் வைக்கிறோமே, அது உபவாச க்னெசெட். முழு இரவு ஆராதனை ஒன்று வைக்கிறோமே, அது முழு இரவு க்னெசெட். ஆனால் இது ஒன்றுமே எக்லேசியா அல்ல. எக்லேசியா என்பது என்ன? இந்த கினேசெட்டுகளிலே இருப்பவர்கள் எல்லாம் வெளியே புறப்பட்டு வந்து ஓரிடத்தில் பிரம்மாண்டமாக சேர்ந்து அந்த ஓய்வு நாளில் ஆண்டவரை ஆராதிப்பது, அதுதான் சபை, எக்லேசியா. இப்ப விளங்குதா? இந்த மூன்றுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையான புதிய ஏற்பாட்டு ஆலயங்களாக நாம் செயல்பட முடியும். ஏனென்றால் புதிய ஏற்பாட்டிலே தேவன் கைகளால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாய் இருக்க மாட்டார். பாருங்கள், இது மூன்றுமே கைகளால் செய்யப்பட்டதல்லவே. உங்கள் சரீரத்தை கையாலா செய்தார்கள்? இல்லை. 2-3 பேர் கூடுவது கையால் செய்யப்படுகின்ற ஒன்றா? இல்லை. ஒரு சபை என்பது கையால் செய்யப்பட்டதா? அல்ல. இந்த கட்டடத்துக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த கட்டடம் சபை அல்ல. இது சபை கட்டடம், அதாவது சபை கூடும் கட்டடம். இந்த கட்டடம் அல்ல சபை. இந்த கூடுகிறோமே நாம் தான் சபை.
பிசாசுக்கு இந்த இறையியல் நன்றாக தெரியும். இதற்கு எக்லேசியாலஜி என்று பெயர். அவனுக்கு நன்றாக எக்லேசியாலஜி தெரியும். ஆகவே சிலரை முட்டாளாக்குகிறான். எப்படி? அதுதான் சொல்லிவிட்டாரே, 2-3 பேர் என் நாமத்திலே கூடியிருக்கும் பொழுது அங்கே நான் இருப்பேன். ஆகவே நீ வீட்டிலே இருந்து ஆராதி. கணவன், மனைவி, பிள்ளைகள், இன்னும் சாகாமல் இருக்கும் அந்த பாட்டி, சாக போகும் அந்த தாத்தா, வந்திருக்கிற சொந்தக்கார சித்தப்பா, நீங்கள் எல்லாரும் இருந்து கைத்தட்டி 4 பாடல் பாடி, ஒருவர் வேதத்தை வாசித்து, இன்னொருவர் அதை பிரசங்கம் செய்து, அப்படியே ஒரு ரொட்டி துண்டை கொண்டு வந்து உடைத்து இது இயேசுவின் சரீரம் என்றும், ஒரு ஒரு கொக்கா கோலா போத்தலை கொண்டு வந்து அதை ஊற்றி இதுதான் இயேசுவின் ரத்தம் என்றும் நீங்களே திருவிருந்து கொடுத்து கொண்டு, காணிக்கை எல்லாம் கொடுக்க தேவையில்லை, இதுதான் சபை, இப்படித்தான் அப்போஸ்தலர்களுடைய காலத்திலே நடந்தது என்று கதை விட்டு எக்லேசியாவை அழித்து, எதை கொண்டு? சுனகோகேயை கொண்டு எக்லேசியாவை அழிக்கின்ற ஒரு காலம் இப்பொழுது உதயமாகி வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது கூட பரவாயில்லை, ஜெர்மனியை சேர்ந்த டேவிட் லிட்ஸ்மான் என்ற ஒருவன் உண்டாக்கினானே ஐயா ஒரு கள்ள உபதேசம். You are the church, so why you have to go to church? கிழிஞ்சுது. இந்த 2-3 பேர் சேர்றதுக்கும் ஆப்பு வச்சுட்டான் அவன். நீ தான் சபை, நீ எங்கு போகிறாயோ சபை அங்கு போகிறது. நீ தனியாக இருந்து ஆண்டவரை ஆராதி. இந்த கூடுகிறதுக்கு கூட இப்போ நேரம் எல்லாம் கிடையாது. நீ ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை என்று பாராதே, நீ உன் வேலையை செய். நீ தொழில் செய்தால் சபை தொழில் செய்கிறது. நீ அது அந்த புத்தகத்தில் எழுதியிருக்குது, if you are riding a mule, the church is riding the mule. ஒரு கோவேரி கழுதையின் மேலே நீ ஓடிக்கொண்டிருந்தாயானால் சபை தான் கோவேரி கழுதையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நீ தான் சபை, நீ ஏன் சபைக்கு போக வேண்டும் என்று. சோம்பேறிகளுக்கு இது ரொம்ப நல்ல இனிமையான செய்தி. ஆமாவா இல்லையா? கஞ்சர்களுக்கு எக்லேசியா வேண்டாம், சுனகோகே போதும் என்பது இனிமையான செய்தி. செலவழித்து சபை ஆராதனைக்கு போக தேவையில்லை, காணிக்கை தசம பாகம் போட தேவையில்லை, யாருக்கும் கணக்கொப்புவிக்க தேவையில்லை. நானே ராஜா, நானே மந்திரி, நானே பாஸ்டர். ஆனால் உண்மை என்ன? நாம் நம்முடைய சரீரங்கள் பரிசுத்த ஆவியின் ஆலயங்கள். அவை 1 2 2 3 ஒரு 4 5 சேர்ந்து இயேசுவின் ஆலயங்களாக ஆங்காங்கே அவ்வப்போது செயல்படும். இன்ன நாள் இவ்வளவு நேரத்துக்கு இயங்க வேண்டும் என்று ஒன்று இல்லை. எங்கே எங்கே என் நாமத்திலே 2-3 பேர் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருப்பேன். ஆகவே சுனோகோகே உங்கள் வீட்டிலே இருக்கலாம், உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டிலே இருக்கலாம், மைதானத்திலே இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சபை உங்கள் வீட்டிலே இருக்க முடியாது. எக்லேசியா வெளியே புறப்பட்டு வந்து இந்த சுனோகோகேக்கள் எல்லாம் கனேசெட்டுகள் எல்லாம் இணைந்து ஆராதிப்பதை தான் எபிரேயர் புத்தகத்திலே பார்க்கிறோம். சபை கூடி வருதலை, எக்லேசியா கூடி வருவதை சிலர் விட்டு விடுவது போல நீங்கள் விட்டு விடாதிருங்கள் என்று. அப்போ பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாகிய நமது சரீரங்களும் அவை 2-3 சேர்ந்து இயங்கும் அந்த ஜெப ஆலயங்களாகிய கனேசெட்டுகளும் சுனகோகைகளும், அப்புறம் அவை அநேகம் வெளியே வந்து ஒன்றாக இணைந்து ஒரு ஆராதனை நடத்தும் எக்லேசியாக்களும் சேர்ந்துதான் புதிய ஏற்பாட்டு ஆலயமாய் இருக்கிறது. ஆலயங்களை பற்றின ஒரு ஆழமான விபரத்தை நான் உங்களுக்கு சுருக்கமாக பேசினேன். உங்களுக்கு அதெல்லாம் புரிந்ததா? சந்தோஷமா? Praise the Lord.